வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. Ayalaan படம் ரிலீஸ் ஆக போது இந்த சமயத்தில் அயலானுடைய கதை என்ன, மேலும் ayalaan படம் எந்த படத்துலேருந்து திருடப்பட்டது, எந்திரனோட வாடை ஹெவியாக இருக்குது, சுரோ சுரோ என்ற பாடல் வந்து சுறா படத்தை ஞாபகப்படுத்துது. என்னது சுறா படத்தையா தம்பி, என்னப்பா சொல்கிறீங்க? நடுவில் இமான் பஞ்சாயத்து வேறு நம்ம சிவகார்த்திகேயனுக்கு. இதனால் குத்துங்க இமான் குத்துங்க, ayalaan படத்தோட பஞ்சு டைலாக்கே வந்து குத்துங்க இமான் குத்துங்க, குத்துங்க எஜமான் குத்துங்க, அது பழைய டைலாக்கு. குத்துங்க இமான் குத்துங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட டைலாக்கு. ஏன்னா பாடல் எல்லாம் ஹாஃப் பாயில் ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு. இது ஏறமானாலும் இல்லை, அந்த டைரக்டரும் நம்ம சிவகார்த்திகேயனும் பண்ண வேலை அப்படின்ற மாதிரி அரசுக்கு அரசுக்கு பேசிக்கிறாங்க. எது எப்படியோ சரி, ஆனால் படம், இந்த படம் ரசிகர்கள் அப்படின்றத விட குழந்தைங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்ன ஆக போகுது அப்படின்றது தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 100 கோடி, இந்த 100 கோடி போட்டதை எடுக்க முடியுமா? மேலும் குத்துங்க ஐயமான் குத்துங்க, சூப்பராக இருக்குல்லைங்க பஞ்சு. அதாங்க நம்ம ayalaan ஸ்டோரி கொடுத்தது. பார்ப்போம் படம் ஓட போதா, கேப்டன் மில்லருக்கு ஈடு கொடுக்க போதா, சிவகார்த்திகேயன் இதிலிருந்து மீண்டு வர போறாரா? கடன் தொல்லை 125 கோடி. என்னங்க சார் சொல்லுங்க சார், ayalaan படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க சார். இந்த பக்கம் நம்ம இமான் குத்துங்க இமான் குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நெட்டிசன்ஸ்லாம் பொழந்து எடுக்க, நம்ம சிவகார்த்திகேயனோட மைண்ட் வாய்ஸு, ஆமாம் சார் கடனில் இருக்கேன் சார், சீமராஜா சார் படம் எடுத்தேன் சார், போச்சு சார் அப்படின்னு நம்ம சிவகார்த்திகேயனோட மைண்ட் வாய்ஸு. எது எப்படியா மனுஷனுக்கு இந்த படம் ஓடனா பரவாயில்ல, எவன் ஏன் தப்பு பண்ணல அப்படின்னு நம்ம நினச்சி விட்டுற முடியாது. நீயோ ஒரு நடிகர், உனக்கு இல்லாததாயா ஏன்யா குடும்பத்தில் போய் இப்படி ஒரு இதை பண்ண, அதுக்கு என்னென்ன ரிவீட்டை கொடுக்குமோ அது ayalaan படத்தில் கொடுப்பாங்களா இல்லை மறந்துட்டாங்களா மக்கள்? எல்லாத்தையும் பார்ப்போம். ஆம் நண்பர்களே, சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த ayalaan படத்தை பார்க்கும் பொழுது பால் படத்தை அப்படியே உல்டா எடுத்து அடிச்சிட்டானுங்க போல இருக்கடா அப்படின்னு அரசல் புரசலாக பேசும் போதே இப்போ என்ன ஆயிடுச்சு, அட பாவிகளா எந்த ஹாலிவுட் படத்தையும் விட்டு வைக்க மாட்டீங்களாடா அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அது மட்டுமா, வேற என்னென்னலாம் நடக்குது படம் இந்த படத்தில்? 100 கோடின்றானுங்க. சிவகார்த்திகேயன் நான் சம்பளம் கூட வாங்கலப்பானே. அட கடங்கார பயலே, நீ தான் சம்பளம் கூட வேணான்னு சொல்லிட்டு தானே நடித்த அப்படின்னு இன்னொரு பக்கம் விநயஸ்தர்கள் சொல்ல, இப்போ பால் படத்தில் இருந்து படத்தை டோட்டலாக உருவிருக்காங்கன்னு ஒரு டீட்டெயில் வர விழிப்பிதுங்கி நிற்கிறாங்களாம். ஆ கண்டுபிடிச்சிட்டானுங்கடா அது காட்டியும் அப்படின்னு. சரி, ஏதோ காப்பி அடிச்சுட்ட, இருந்தாலும் எந்திரன் வாடையும் சுறா வாடையும் ஹெவியாக இருக்குது ayalaan படத்தில். என்னது ஹெவியாக இருக்கா? ஆமாய்யா, படத்தை ட்ரைலரை பார்க்கும் போதே தெரிஞ்சிடுச்சு எந்திரன். ஒருவேளை சிவகார்த்திகேயன் 50% ரஜினிகாந்த் 50% விஜய்ன்றதுனால அப்படியே போட்டு எடுத்துட்டாப்லையா அப்படின்னு தெரில. சோனமுத்தா போச்சா அப்படின்னு வாங்க பார்த்தீங்களா, அதுதான் இப்போ சிவகார்த்திகேயனுக்கு. சோனமுத்தா போச்சா, இப்போ எந்திரன் 50% சுறாவான். சுறா அப்படின்னா செத்த பணம் கூட ஐயோ அம்மானு பிறந்து கட்டிட்டு தெரிச்சு அடித்து ஓடும். ஏன்னா அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் மூவி நம்ம விஜயோட சரித்திரத்தில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சுறாவோட வாடையும் வருது அப்படின்னும் போது எந்திரன் அது வந்து ஒரு யூனிக் ஸ்டோரி, அதெல்லாம் சான்ஸே கிடையாது, அதெல்லாம் அப்பயே முடிஞ்சிருச்சு. இப்போதைக்கு நீங்கள் அதை காப்பி பண்ண மாதிரி நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா இப்போ ரசிகர்கள் என்ன மாதிரி ஒரு ரிவீட்டை கொடுப்பாங்கன்னா, சோனமுத்தா போச்சா, இதுவும் போச்சா அப்படின்னு தான். இது வாழ்வா சாவா அப்படின்ற மாதிரி இருக்கான் சிவகார்த்திகேயனுக்கு. இப்படி இருக்கும் சமயத்தில் மிகுந்த நிறையா நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கும் சமயத்தில் ஒரே ஒரு விஷயம், family audience childrens, family audience குழந்தைங்க, காமெடி, இதுதான் படத்தோட ஹைலைட். மேலும் ஏலியனை வச்சு எந்த அளவு கையாண்டிருக்காங்க, இதுதான். இது கை கொடுக்குமா சிவகார்த்திகேயனுக்கு? குத்துங்க ஐயமான் குத்துங்க, பஞ்சு டைலாக்கு இதுதாங்க. சரி அதை விடுங்க. சிவகார்த்தி என்ன சொல்கிறாப்புல, இந்த படத்தையும் நீங்கள் ஓட விடலான்னு வச்சுக்கோ, கையில் பாக்கெட்டில் ஒன்றுமே இல்லையா, ஏன்னா கடன் அவ்வளோ கடன் ஹெவியாக இருக்குது. இதில் வேறு கேப்டன் மில்லர் வேறு நடுவில் போட்டிக்கு வரனால ayalaan கைலாங்கடைக்கு போயிடுமா அப்படின்ற மாதிரி சோகத்தில் இருக்கிறாங்க. படம் எப்படி இருக்குன்றது இன்னொரு புறம் இருந்தாலும் நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் அதிகமாக இருக்குது. என்னையா நெகட்டிவ் விமர்சனம் நெகட்டிவ் விமர்சனம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு. பால் படத்துலேருந்து காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. ஆமாம்ப்பா, பால் படத்துலேருந்து காப்பி அடிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே சொல்லுங்க எஸ்கே சார். இமான் மனைவியிடம் சிவா வெளியான அதிர்ச்சி தகவல். சிவா மனைவியிடம் முற்றிய சண்டை, திடீர் தற்கொலை, உங்கள் வீட்டு பிள்ளை, கடன் 125, ayalaan கைலான் கிடைக்க போகுது, உன் மேலே தான் எனக்கு சந்தேகம் ஹெவியாக இருக்குது அப்படின்னு ஊரே சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனால் சிவகார்த்திகேயன் வாய் திறக்கவே இல்லை. எந்த இன்டர்வியூ நேர்காணலாக இருந்தாலும் மொதல் கண்டிஷன் நம்ம ரஜினி ரேஞ்சுக்கு பேசுகிறாராம். தம்பி இங்கே பாருப்பா, யாராக இருந்தாலும் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, ayalaan படத்தை பற்றி கேளுங்க, டோட்டல் கதை கூட சொல்கிறேன், ஆனால் ஈமானை பற்றி நீங்கள் கேட்கவே கூடாது. அந்த ஒரு ஒத்த வார்த்தை வந்துச்சு அதோட சரி அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷனாக. குத்துங்க IMMAN குத்துங்க. எப்படி பஞ்ச் டைலாக நம்ம சிவகார்த்திக்காகவே தயாரிச்சதுங்க. செக்கையாக இருக்குல்ல, அது என்னவோ தெரியல. இது அந்த படத்தில் ஹிட் ஆச்சா இல்லையோ, அதுக்கப்புறம் நம்மளுடைய இவரோட விவேக் படத்தில் தான் நம்ம நிறைய விஷயங்களில் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி குத்துங்க எஜமான் குத்துங்க அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கும் சிவகார்த்திகேயனோட ரியல் லைஃபுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன அட்டாச்மெண்ட்டு. என்ன ஒரு பொருத்தம்னா, ரீசெண்டாக அந்த இமான் விஷயத்தில் மாட்டினாப்புல, அதுதாங்க கொத்துங்க இமான் குத்துங்க அப்படின்னு சொல்கிறது தாங்க ஹைலைட்டு. அடுத்தது எந்திரன் வாடை ஹெவியாக இருக்குன்னு சொன்னால் என்னையா எந்திரன் வாடை? ஆமாங்க, எந்திரன் வாடை ரொம்ப ஓவர் ஹெவி. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சுரோ சுரோன்னு ஒரு பாட்டு வருது பாருங்க, அதெல்லாம் பார்க்க கேட்கும் போது சமீபத்தில் வெளியான ayalaan படம் Ayla Ayla பாட்டு கூட கொஞ்சம் தேர்த்திக்கலாங்க. ஆனால் இந்த பாட்டு ரொம்ப ஓவராக வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. என்னதையா ஒரு மாதிரியாக இருக்குது சொல்லுப்பா அப்படின்னா, இந்த பாட்டு ஒரு பக்கம் சுறா படத்தை ஞாபகப்படுத்துது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இரும்பிலே அப்படின்னு ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதில் தாங்க எந்திரன் படத்தை மாதிரி அப்படியே போட்டாப்புல போல இருக்குது. மனசில் வந்து ரஜினிகாந்த் நினப்பு, இதில் வேற அப்படியே ஃபார்முலா விஜய் மாதிரியே இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீ இந்த ஜென்மத்துக்கு மேலே வரவே முடியாது. ஏற்கனவே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு, இதுலேருந்து மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். ரைட், இதெல்லாம் விடுங்க. ARRahman சாங்ஸ் கைவிட்டுடுச்சு. அது வந்து எல்லாருமே சொல்லக்கூடியது. என்ன ஆச்சியா அப்படின்னு சொன்னால், ARRahman பாடல்கள் மிகப்பெரிய அளவில் இல்லையா. 2015லேயே இந்த படத்தை இது பண்ணியிருக்காங்க. ரவிக்குமார் அவர்கள் எடுத்தார், அது எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ரவிக்குமார்னவனே KS Ravikumar எடுத்துக்காருன்னு நினைக்கிறேன். ஆர் ரவிக்குமார்னு ஒரு டைரக்டர். இப்போவும் அந்த படத்தில் இடம்பெறும் இன்று நேற்று நாளை. அவர் இதுக்கு முன்னாடி எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹிப்ஹாப் தமிழா 2015 எடுத்திருப்பாப்புல. அதை பார்த்தீங்கன்னா இன்று நேற்று நாளை, அதில் காதலே காதலேன்னு ஒரு பாட்டு வரும், அது இன்றைக்கும் கொண்டாடுறாங்க. அப்புறம் ARRahman இசையில் ayalaan படத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு பாடல் எல்லாம் அந்த அளவுக்கு ரசிகர்களை கவரும்படியாக இல்லையா. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த பாட்டு ஹிப்ஹாப் தமிழா வச்சு இந்த டேரக்டர் செமையாக இன்னைய வரைக்கும் கேட்டுட்ருக்காங்க. சுரோ சுரோன்றது வந்து எறா எறான்ற மாதிரியும் சுறா சுறான்ற மாதிரியும் இருக்குது. இது ஒன்றே போதும்பா. இப்போ என்ன சொல்ல வரீங்க? பட்ஜெட்டு தாங்க 100 கோடிக்கு இந்த மாதிரி வந்து படத்தை எடுக்கக்கூடாதுங்க. 100 கோடிக்கு பட்ஜெட்டு. அதே கேப்டன் மில்லரை பார்த்தீங்கன்னா 50 கோடி பட்ஜெட்டு. படத்தை தெறிக்க விட்டுருக்கானுங்க. சரி, இந்த பக்கம் எந்திரன் வடை வருதுன்னு சொல்லிட்டீங்க. மதன் கார்கி வரிகளில் ARRahman இசையில் உருவாகியுள்ள சுரோ சுரோ பாடல் அயன்மேன் புரியுதுங்களா? அயன்மேன், தானோஸ் என மார்வெல் கதாபாத்திரங்களில் வைத்து வரிகளில் உருவாக்கப்பட்டாலும் சுரோ சுரோ என்ற வரிகள் சுறா படத்தையும் அந்த பாடலின் இசை இரும்பிலே ஓர் இதயம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அதை தான் ஞாபகப்படுத்துதான். ஸோ பாடல் கைவிட்டுடுச்சு, கதை எப்படி இருக்குன்னு பெருசாக தெரியல. அப்படியே வந்து பால் படத்தை தான் காப்பி அடிச்சிருக்காங்கன்னு இப்போவே கசிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ கதை லீக் அவுட் ஆகிடுச்சு, நீ அங்கிருந்தான் போட்டிருக்க ஆட்டையை போட்டேன்ட்டு. இப்படி இருக்கும் பொழுது படம் 100 கோடியை தாண்டினா, அதாவது ஒரு 150 கோடி வருமா அப்படின்றதான் பார்ப்பாங்க. சாதாரணமாகவே வந்து ஒரு 60 கோடியில் முடிக்க வேண்டியது ஒரு 100 கோடிக்கு மேலே முடித்தா அது பெரிய லாபம். ஸோ இப்போ கேப்டன் மில்லர் 50 கோடின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு 100 கோடி அடிக்குதுன்னா 2 மடங்கு. இது படமே 100 கோடி பட்ஜெட்டு. ஸோ ayalaan ஃப்ளாப் ஆச்சுன்னா அந்த படத்தை எடுத்தவங்க மட்டும் கிடையாது, நம்ம எஸ்கே எல்லாம் கோத்து விட்டு ஒரேடியாக இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே போக வேண்டியதுதான். சரி, ayalaan படம் ஏதோ ஒரு பட்சத்தில் சிறுவர்கள், ஃபேமிலி ஆடியன்ஸ், ஏன்னா இந்த 4 நாள் பொங்கல் 5 நாள் லீவில் வந்து எல்லோரும் பார்த்து ஏதாவது போட்டு அனுப்பி விடுங்கப்பா. என்ன பண்ணுறது, தப்பு பண்ணிட்டேன் ஏதோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு நினச்சா கூட குத்துங்க IMMAN குத்துங்க, இந்த டைலாக் உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரணும் இல்லைங்க. அதுக்கு தாங்க போட்டிருந்தது. ஒரு நல்ல குடும்பத்தை சீரழித்த இந்த பரதேசி பொறுக்கி நாய்க்கு இனிமே படம்னு ஒன்று ஓடணுமா, அதை தீர்மானிக்க வேண்டியது நீங்கள் தான். மேலும் பார்த்தீங்கன்னா ayalaan ஹிட்டோ ஃப்ளாப்போ அதில் நமக்கு பற்றி எவனுக்கு என்ன ஆச்சோ தெரியல. ஆனால் இவனுக்கு மொத அடி செமட்டி அடியாக கொடுக்க வேண்டியது இந்த ஒரு விஷயந்தான். பாருங்க என்ன நடக்குதுன்னு மட்டும் இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், குத்துங்க IMMAN குத்துங்க இந்த டைலாகை மட்டும் ஃபேமஸ் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். படம் ஓடுதோ ஓடலையோ அது வேறு விஷயம். ஆனால் சிவகார்த்திகேயனுக்கு இது மிகப்பெரிய அடியாக தான் விடப்போகுது அப்படின்றதில் துளி அளவும் நமக்கு எல்லளவுலையும் வந்து ஒரு சந்தேகம் இல்லைங்க. ஏன்னா கேப்டன் மில்லரை படத்தை பார்க்கும் போதே தெறிக்க விடுது. கன்னடாவில் படம் செமையாக ஓடும், ஏன்னா அங்கே சிவராஜ்குமார் இருக்கிறனால. இந்த பக்கம் தெலுங்கில் கம்மியான ஒரு தியேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது அந்தளவுக்கு வந்து தனுஷை விட அவர் பெரிய ஆள் கிடையாது சிவகார்த்திகேயன். ஸோ இங்கே வந்து உதயநிதி ஒரு வேளை இவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரோ, அப்படி உதயநிதி ஹெல்ப் பண்ணாருன்னா அடுத்த எலெக்ஷனில் சங்கு உதிர்வானுங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம சிவகார்த்திக்கு என்ன மாதிரி ஒரு பேர் இருக்குன்னு உதயநிதிக்கு தெரியாமையா இருந்திருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. இதுக்கு மேலே உதயநிதி ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாருன்னா அவருக்கும் ஒரு வீடியோ போட்டுற வேண்டியதுதான். இப்படி என்ன சொல்கிறீங்க? எவனா இருந்தால் என்ன, இவனுக்கு ஹெல்ப் பண்ணுற பொறுக்கி பயலுக்கு ஹெல்ப் பண்ணுற எந்த பொறுக்கியாக இருந்தாலும் சரி எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கிறது தான் இந்த ariseroby. ஓகேங்களா? அடுத்த காணொலியில் நம்ம